தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் திருவாரூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் நாளான இன்று அவர் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய பகுதி உட்பட பல்வேறு பகுதிகளில் மின்தடை என திருவாரூர் மாவட்ட மின்வாரியம் அறிவித்திருந்த நிலையில் தற்போது அதனை திரும்ப பெற்றுள்ளது அரசியல் ரீதியாக பல்வேறு கேள்விகள் எழ வழிவகை செய்துள்ளது. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் இன்று நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தியாகராஜர் கோவில் தெற்கு வீதியில் விஜய் பரப்புரை மேற்கொள்ள உள்ள நிலையில் பராமரிப்பு பணி காரணமாக திருவாரூர் நகர் பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு மின்தடை என திருவாரூர் மாவட்ட மின்வாரியம் அறிவித்திருந்தது. இந்த பகுதிகளில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்ள இருக்கும் இடமான தெற்கு வீதியும் அடங்கும். மாதாந்திர பராமரிப்பு மாதந்தோறும் நடைபெறும் என ஒரு வழக்கமான நிகழ்வுதான் என்றாலும் விஜய் பரப்புரை செய்யும் அதே நாளில் இந்த அறிவிப்பு வந்ததால் அரசியல் ரீதியாக இது பல்வேறு கேள்விகள் எழ வழிவகை செய்தது. பிறகு திருவாரூர் மாவட்ட மின்வாரியம் மின்தடை என்பதை திரும்ப பெற வழக்கம் போல மின்சாரம் தங்கு தடையின்றி இயங்கும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டது. நிர்வாக காரணங்களுக்காக மின்தடை என்ற சுற்றறிக்கையை திரும்ப பெற்றுள்ளதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே தங்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடங்களில் எல்லாம் ஆளுங்கட்சி தங்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து வருவதாக தவெகவினர் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் திருவாரூர் மாவட்ட மின்வாரியம் மின்தடை என அறிவித்து அதனை திரும்ப பெற்றுள்ளது கவனம் பெற்றுள்ளது.